Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சனி பகவானுடைய பெயர்ச்சி காலங்கள்ல யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கும், இதுதான் நம்ம இந்த வீடியோல ஹைலைட்டா பார்க்க போறோம். சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அவர் பெயர்ச்சி ஆகிறார். எங்கிருந்து பெயர்ச்சி ஆகிறார்னா அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் சனிக்கிழமை நைட்டு சுமார் ஒரு 9:43 மீன ராசியில பயிற்சியாகி அங்கேயே கிட்டத்தட்ட இருக்கார். சனி பகவானுடைய பெயர்ச்சி சுமார் 2.5 ஆண்டுகள். இந்த தடவை சனி பகவான் மீன ராசியில 2 வருஷம் 2 மாசம், கிட்டத்தட்ட 26 மாதங்கள் சுமார் அங்க சஞ்சாரம் பண்றார். அங்க பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, ரேவதி நட்சத்திரம் இருக்கு. பூரட்டாதி அப்படின்னாலே குரு, உத்திரட்டாதின்னா சனி, ரேவதின்னா புதன். இந்த 3 நட்சத்திரங்களும் அங்க இருக்கு. இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு அவருடைய பயிற்சி களங்கள்ல பலன் செய்ய போறார். யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் அவருடைய பயிற்சிக்கு அப்புறம் உடனே நமக்கு நடக்க போகுது, அல்லது நல்ல ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுப்பாரு, தான் நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் யாருக்கெல்லாம் ஜாப் இருக்கு, ஒண்ணு நீங்க வேலையில இருந்தாலும் சரி, இங்க ஜாப்னா நான் சொல்ல வந்தது வேலை வாய்ப்புகள்னா நீங்க ஏதாவது ஒரு பெரிய கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கும் சரி, அல்லது பிரைவேட் செக்டர்ல இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, ஒரு பெயர் போன ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு எம்என்சில ஒர்க் பண்ணாலும் சரி, சின்ன கம்பெனிகள்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்க நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜாப், வேலை, நம்முடைய ப்ரொஃபஷன், நம்முடைய கரியர், இது எப்படி இருக்கும் இந்த 26 மாசத்துல, இல்லை யாருக்காவது அவர் நல்லது செய்வார் அப்படிங்கிறத பார்க்கணும். பேசிக்கலா ஒரு விஷயம், இந்த உலகத்துல நான் பிறந்த அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான். அவர் தான் ஃபர்ஸ்ட் நம்ம எல்லோருக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஜீவனம் பண்ணுவதற்கு அல்லது சம்பாதிப்பதற்கு ஏதாவது ஒரு வகையில நமக்கு வருமானத்தை கொடுப்பதற்கு சனி பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். அதுக்கு அடுத்தபடியாக நவகிரகத்துல புதன், புதன் தான் ஜாபை சொல்லக்கூடியது. இந்த 2 கிரகங்கள்ல சனி பகவான் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய உழைப்பு, நம்முடைய வேலை வாய்ப்புகள், அதன் மூலமாக நம்முடைய வருமானம், இதை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அவருடைய பயிற்சி தான் திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்குது. ஆக நம்ம தெரியும் 12 ராசி. இந்த 12 ராசியில பிறந்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் சீக்கிரம் அவர் வேலையை கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வீடியோல நம்ம பார்க்கறது யாருக்கெல்லாம் அவர் வேலை வாய்ப்புகள், எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். 12 ராசியில பிறந்தவங்க எல்லாருக்குமே ஆனாலும் நமக்கு அந்த வேலையில இது வரைக்கும் நம்ம பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணியிருப்போம், நமக்கான அங்கீகாரம் ரெக்கக்னைஸ் கிடைக்காம இருந்திருக்கும். அல்லது நம்ம ரொம்ப நாளாக ஒரு சர்வீஸ்ல இருந்திருப்போம், நம்ம பார்க்கும் வேலையை விட்டு நம்மளை வெளியேற்றிருப்பாங்க, லெஃப்ட் the service வெளியேற்றப்பட்டிருப்போம். ஸோ நம்மளும் ஜாப் தேடிக்கிட்டே இருப்போம், வேலை தேடிக்கிட்டே இருப்பாங்க. அது இல்லாமல் நம்மளே வேலையை பிடிக்காம எழுதி கொடுத்துட்டு வந்திருப்போம், அல்லது நம்ம விஆர்எஸ்ல வந்திருப்போம், ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம். நமக்கும் வேலையை தேடுதல் என்பது அவசியமாக இருந்துகிட்டே இருக்கும். இது இல்லாமல் சில பேர் ஏஜ்டா இருந்திருப்பாங்க, அவங்களும் வேலை தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஆக யாராக இருந்தாலும் சரி, நம்ம வேலையை விட்டு வெளியில வந்தவங்களா இருக்கட்டும், வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டவர்களா இருக்கட்டும், வயதானவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வேலை தேடுபவர்களுக்கு அத்தனை பேருக்குமே வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம். வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட்டு இதெல்லாம் யாருக்கெல்லாம் சீக்கிரம் பாசிபிலிட்டிஸ் இருக்கிறவருடைய பயிற்சியில இதை தான் நம்ம இப்ப பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, வேலையின் காரணமாக யாரெல்லாம் ஆன்சைட் போறீங்க, அப்ராடு போறீங்க, வெளிநாடு போறீங்க, உங்களுக்கு யாருக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு 12 ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் இங்க 12 ராசியில பிறந்தவங்களுக்கு பொதுவான பலன்கள் யாருக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா அவர் கொடுப்பாரு அப்படிங்கிறத சொல்றேன். இங்க நான் சொல்ல விட்டு போன ராசியில இருக்கிறவங்க யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, சொன்னவங்க யாரும் சந்தோஷமா பண்றாதீங்க. ஏன்னா நம்ம இங்க ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன் தான் கொடுக்குறோம், பொது பலன். சனி பகவானால் நன்மை. மற்றபடி உங்க ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், தனிப்பட்ட தசாபுக்தி இருக்கும். அதை பற்றி உங்களுக்கு ப்ரொமோஷனோ இன்கிரிமெண்ட்டோ மற்ற பெனிஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. பட் இருந்தால் கூட சனி வேலை வாய்ப்புக்குரிய முக்கியமான கிரகங்கிறதுனால ஃபர்ஸ்ட் யாருக்கு ஒரு நன்மையை செய்ய போறார், எந்த ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பார்க்கலாம். நீங்க மேச ராசியில பிறந்திருந்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சனி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். மேச ராசியில பிறந்தவங்க எல்லாம் எங்களுக்கு ஏழரை சனி வருது, சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எப்படி நன்மையை செய்வார் அப்படின்னு நீங்க நினைக்கலாம், கேட்கலாம். அவர் இருக்கிறதா 12ஆம் இடமே ஒழிய உங்களுக்கு பார்க்கிறது உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். 2ஆம் இடம் அப்படின்னாலே லைஃப்ல உங்களுடைய கஷ்டம், நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள், உங்க கையில பணம் தனம் பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு. இந்த சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு தான் மெயின். நமக்கு 6ஆம் இடம் தான் சர்வீஸ். ஆக வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கிற போது நான் சொன்ன கேட்டகரியில யாரெல்லாம் இருந்தீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கான வேலை சனி பகவான் கொடுப்பார்.
ஆக வேலை வாய்ப்பு தேடுறவங்க, வேலையை விட்டவங்க, வேலைக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறவங்க, வேலைக்கு முயற்சி பண்றவங்க, ஏஜ்டானவங்க அத்தனை பேருக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் மேசராசியில பிறந்த உங்களுக்கு வேலையில கண்டிப்பா கிடைக்கும். ஒருவேளை நான் வேலையில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்க ரொம்ப நாளா பெரிய லெவல்ல நீங்க எஃபர்ட் எடுத்து உங்களுடைய ஜாப்ல பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கலாம். ரெகக்னைஸ் இப்ப கிடைக்கும் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். அது மட்டுமே இல்லை, சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பா இருக்கு. ரொம்ப நாளா நான் டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல வேலை இல்லை ஜாப்ல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் மேசராசியில பிறந்தவங்களுக்கு இடமாற்றம், நீங்க வேலையை நிமித்தமாக முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்கு. அது மட்டும் இல்ல, மேசராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். யாரெல்லாம் நீங்க ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னுடைய ரொம்ப நாளா ஒரே கம்பெனியில இருக்கேன், கம்பெனி மாறலாமா அல்லது வேற கம்பெனிக்கு முயற்சி பண்ணலாமா, இந்த கம்பெனிக்கு இருக்கிற கம்பெனிக்கு நான் பேப்பர் போடலாமா அப்படிங்கிறவங்களுக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. அதனாலதான் மேசராசியில பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்தால் கூட வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. அது மட்டுமல்ல, உங்களுடைய 12ஆம் இடத்துல சனி இருக்காரு மேசராசியில. 12ஆம் இடம் யாரெல்லாம் அப்ராடுக்கு ட்ரை பண்றீங்க, அதனாலதான் நான் இன்ட்ரோடக்ஷன்ல சொன்னேன் ஆன்சைட், வெளி வேலையின் காரணமாக வெளிநாட்டுல முயற்சி பண்றது, வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றது. ஆக மேசராசியில பிறந்த உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு, அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ், அல்லது வெளிநாட்டுல நீங்க வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு, வெளியூர்ல வெளி மாநிலத்துல, இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. அடுத்தபடியாக நீங்க வந்து கடக ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானால் வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கு. சனி பகவான் இது வரைக்கும் கடகராசியில பிறந்தவங்களுக்கு அஷ்டம சனி, அத்தனை விதமான தடைகளையும் உண்டு பண்ணிக்கிட்டு இருந்தவர் இப்போ உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். 9ஆம் இடம் அப்படின்னாலே தெய்வம்னு அர்த்தம். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்குது. அந்த சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஆக பெரிய லெவல்ல உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகாம இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் கடகராசியில பிறந்தவங்களுக்கு வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கு. உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தியாகும். மெயினா பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப கடகராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்கள்ல இறைவனுடைய அனுகிரகம் நிறைய இருக்கு. ஸோ லைஃப்ல நீங்க வந்து கடந்த காலங்களில் எவ்வளவு தூரத்துக்கு வருத்தப்பட்டீங்க, வேதனைப்பட்டீங்க, துன்பம், துயரம், கஷ்டம், அசிங்கங்கள், அவமானங்கள், இதெல்லாமே உங்களுடைய ஜாப்ல இருந்தது. வேலையை விட்டு வெளியில வர வேண்டிய காலம், வெளியேற்றப்பட வேண்டிய காலம், வேலையில இனம் தெரியாத பயம், பீதி, மனக்குழப்பம் அத்தனையும் நிவர்த்தியாகி நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பை சனி பகவான் கடகராசியில பிறந்தவங்களுக்கு கொடுப்பார். மெயினா அவர் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்கிறார் சனி பகவான். அப்ப யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா இருக்கு.
எனக்கு வேலையில ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறவங்க, இன்க்ரிமெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பா மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்க்குறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கு. என்னுடைய ஜாப்ல நான் ரோல் மாறணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா மாறுவீங்க. அது மட்டும் இல்லை, கடந்த காலங்களில் எனக்கு யாருமே கோஆப்ரேட் பண்ணல, என்னுடைய சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில உங்களுடைய மேல் அதிகாரிகள் யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் இருக்கு. நீங்க என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுடைய ஃபீல்டில் அதுவாகவே ஆகுவீங்க. ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இருக்கு, இன்சென்டிவ் கிடைக்கும், போனஸ் கிடைக்கும். இது அத்தனைக்குமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. இது இல்லாம யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்க எழுதிருக்கீங்களோ, கடகராசியில பிறந்தா நீங்க கண்டிப்பா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கு. கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், பிரைவேட் இல்லை நீங்க ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாலும் நீங்க கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஜாப் இருக்கு. இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்கிறேன், இன்டர்வியூல இது வரைக்கும் செலக்ட் ஆகல, 2 ரவுண்ட் போயிட்டேன், 3 ரவுண்ட் போயிட்டேன்ட்டு யாரும் அசால்ட்டா இருந்தாங்க, எகைன் அண்ட் எகைன் ட்ரை பண்ணுங்க. என்ன சனி உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் இப்பதான் சொன்னேன் முயற்சின்னு. செகண்ட் எகைன் அண்ட் எகைன் முயற்சி பண்ணுங்க. சும்மா சோம்பேறித்தனமா இருக்காதீங்க. எவ்வளவு ஆக்டிவா இருக்கீங்களா கடகராசியில இருந்த நீங்க உங்களுடைய ஜாப்ல நீங்க மிகப்பெரிய ரீச் ஆவீங்க. உங்களுடைய லைஃப்ல நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வேலை வாய்ப்புகளால் உண்டு. நீங்க துலா ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானால் இந்த பயிற்சியில மிகப்பெரிய மாற்றம், வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே இருக்கார். 6ஆம் இடம் வேலை வாய்ப்புகள், சர்வீஸ். அதுலேயும் சனியை நமக்கு ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. அதுலேயும் அந்த சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை வேற பார்க்கிறார். அது மட்டும் இல்ல, துலா ராசியில பிறந்தவங்களுக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். வேலையில ஒரு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் 8 நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட 6ஆம் இடம் உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்க ஜெயிச்சிருவீங்க. உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகளுடைய தொல்லைகள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. யாரெல்லாம் உங்களுக்கு ப்ரொமோஷன்ல பிரேக் போட்டிருந்தாங்களோ அல்லது உங்களுடைய வேலை வாய்ப்புகளை தடையை உண்டு பண்ணாங்களோ அவங்கெல்லாம் காணாமே போயிடுவாங்க. அதனால கவலைப்படாதீங்க. யாரையெல்லாம் நீங்க எதிரிகளா நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் மாறி உங்களுக்கு துளாராசியில பிறந்தவங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் வேலை. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சிகள். நான் திரும்ப திரும்ப சொல்றது எவ்வளவு தூரத்துக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணமோ பண்ணுங்க. சனினாலே சோம்பேறித்தனம், அதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த பயிற்சியில துளாராசியில பிறந்து நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ட்ரை பண்றீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கான வேலை கண்டிப்பா இருக்கு. அது மாத்திரம் இல்ல, சனி பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆன்சைட்டுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்றீங்களோ ட்ரை பண்ணுங்க. 12ஆம் இடம் அப்ராட். ஸோ நம்முடைய வெளிநாடு, வெளிநாட்டு வாழ்க்கை, முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல நம்ம வாழ்க்கை நடத்துறது, குறிப்பா வேலையின் காரணமாக இடமாற்றம், இதெல்லாமே இருக்கு. ரொம்ப நாளா டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறாங்க, அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் துலா ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு.
அடுத்து நீங்க தனுசு ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு? இது வரைக்கும் தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்துல அந்த சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 4ஆம் இடம் அப்படின்னாலே கண்ட அர்த்தாஷ்டம சனி. ஆக 4ல சனி அர்த்தாஷ்டம சனியா இருக்கக்கூடிய எனக்கு எப்படி வேலை வாய்ப்புகளை கொடுப்பார் அப்படின்னு நீங்க கேட்கறீங்க. கண்டிப்பா உங்களுக்கு சனி பகவான் செய்வார். ஏன்னா 4ல இருக்கக்கூடிய சனி உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்வையிடுவார். 6ஆம் இடம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், வருமானங்கள், உங்களுடைய சம்பாத்தியங்கள். அது மட்டுமல்ல, 6ஆம் இடம் நம்முடைய ஜாப், ப்ரொஃபஷன், கேரியர். அதுலேயும் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் தான் கவர்மெண்ட், அந்தஸ்து, புகழ். நான் பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும் அல்லது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ பாஸ் பண்ணுவீங்க. கவர்மெண்டால காரியம் நடக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடியவங்க, உங்க அத்தனை பேருக்கும் ஜாபை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். அது இல்லாம சனி பகவான் உங்க ராசியை வேற பார்ப்பார். இங்கதான் நீங்க ரொம்ப ஆக்டிவா இருக்கணும், அதுக்கு தான் சொன்னேன். அடுத்தபடியாக நீங்க கும்பராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானால் கண்டிப்பாக நன்மை உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இது வரைக்கும் உங்க ஜென்ம சனியாக இருந்தார் சனி பகவான். அவர் இப்பதான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். வருமானம், சம்பாத்தியம் 2ஆம் இடம் என்பது நமக்கு ஒண்ணு வேலையின் மூலமாக வருமானம் அல்லது சுயதொழிலின் மூலமாக வருமானம், ரெண்டாதான் நமக்கு எல்லாருக்கும் உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் வருமானத்தை ஏர்ன் பண்ண முடியும். இங்க சனி பகவான் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கார், 2ஆம் இடத்துல இருக்கார். அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் அர்த்தாஷ்டமா சனி. தொழில பிரச்சனை, தொழில தகராறு, தொழில நிச்சயமற்ற தன்மை, வேலையிலையும் சரி. அது மட்டுமல்ல, கும்பராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் 8ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். 8மே பிரச்சனை. அப்புறம் எப்படி எங்களுக்கு நன்மையை செய்வார் கேட்கறது எனக்கு புரியுது. எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் தான் நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்திவது லாபம். பெரிய லெவல்ல உடல் உழைப்பு இல்லாம எதிர்பாராத வருமானத்தை உங்களுடைய ஜாப்ல உங்களுக்கு கொடுப்பார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, குறிப்பா மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் எதிர்பாராத பணம். ரொம்ப நாளா வந்து என்னுடைய ரோல் மாறாம இருந்துச்சுங்கிறவங்களுக்கு ரோல் மாறும். அதன் மூலமாக ஏர்னிங், ப்ரொமோஷன் எதிர்பார்த்தவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு.
இன்சென்டிவ் எதிர்பார்த்தவங்களுக்கு இன்சென்டிவ், இப்படி என்னெல்லாம் பெனிஃபிஷரியா நீங்க எதிர்பார்த்தீங்களோ அத்தனையும் சனி பகவான் இதுவரைக்கும் டிலே பண்ணவர் தன்னுடைய பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பா கொடுப்பார். உங்களுக்கு இதன் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பார். அடுத்தபடியாக மீன ராசியில பிறந்தவங்களுக்கு, நீங்க மீன ராசியில பிறந்திருக்க எங்களுக்கு ஏழரை சனி, அதுலேயும் ஜென்மச்சனி, எங்களுக்கு எப்படி நல்லது செய்வார், நீங்க எப்படி வேலை வாய்ப்பு கொடுப்பார், நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இருந்தால் கூட உங்களுடைய ராசியில இருந்தால் கூட உங்களுக்கு கெட்டது தான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இவர் எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாக உங்களுக்கு பலன் செய்ய போறாருன்னு சொன்னேன். புரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில பிறந்த உங்க ராசியிலே இருக்கு. புரட்டாதின்னா குரு. அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல நல்ல இடத்துல இருப்பார். அதன் மூலமாக சனி பகவான் உங்களுக்கு செய்வார். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணுவார். அடுத்து ரேவதின்னா புதன். புதன் ஒரு வேலை வாய்ப்புக்குரிய கிரகம்னு நான் இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லிட்டேன். ஆக அவருடைய நட்சத்திரத்திலேயே ஒரு மூவ் ஆகி போகும் பொழுது கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்பை உங்களுக்கு கொடுப்பார் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு. அதுலேயும் அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் இடத்திலேயே பார்ப்பார். 10ஆம் இடம் தான் கௌரவம், அந்தஸ்து, புகழ், அரசு, அரசு சார்ந்த விஷயங்கள். நீங்க ஒரு பெரிய பிசினஸ் மேனாக இருக்கட்டும் அல்லது பெரிய ஜாபா இருக்கட்டும், நீங்க எந்த நாட்டுல எந்த கவர்மெண்ட் வேலையை நீங்க ட்ரை பண்ணாலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஆக இதுல ஒரு 10 ராசி 12 ராசியில பிறந்தவங்களுக்கு 6 ராசியை நான் சொல்லியிருக்கேன். பாக்கி 6 ராசியில இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா வேலை உண்டு, வருமானம் உண்டு, உங்களுக்கும் ப்ரொமோஷன் உண்டு. பட் சீக்கிரம் இவங்களுக்கெல்லாம் உண்டு, உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு தசாபக்தி இருக்கு. அந்த தசாபக்தியின் அடிப்படையில இந்த பலன்கள் நடக்கும், கூடுதலாக குறைவாக. இதில் சொன்னவங்க யாரும் இந்த ராசியில வந்தவங்க எல்லாம் பெருசா ஒன்றும் ஹாப்பியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதுல விட்டு போனவங்க யாரும் வருத்தப்படணுங்கிறதும் இல்லை. நான் அறிமுகத்துல சொன்ன மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் உங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும். இங்க சனி மட்டும் இல்லை, குரு இருக்காரு, ராகு கேது இருக்காரு. இவங்களும் உங்களுக்கு நல்ல பலன்களை கோச்சாரத்துல செய்யறதுக்கு இருக்காங்க. பொதுவாகவே நமக்கு எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு நல்ல விதமா அமையணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். நீங்க யாருக்கு பண்றதாக உதவி பண்றதாக இருந்தாலும் ஒரு சனிக்கிழமை உதவி பண்ணுங்க, வயதானவர்களுக்கு உதவி பண்ணுவாங்க, இல்லாதவர்களுக்கு உதவி பண்ணுங்க. யாருக்கும் நம்ம கெடுதல் நினைக்காம இருந்தாலே நமக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இங்க ஜாதி தேவையில்லை, மதம் தேவையில்லை, இனம் தேவையில்லை, கோயில் தேவையில்லை, பரிகாரம் தேவையில்லை. நீங்க மற்றவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, வயதானவர்களுக்கு நம்மளால எவ்வளவு முடியும் உதவி பண்ணாலே இறைவன் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுப்பார். ஒரு அடிப்படையான உண்மையை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில நம்ம ஒன்றை இழந்தால்தான் ஒன்று கிடைக்கும்.
எதை இழக்கணும் எதை பெறணுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. எல்லாருக்குமே வேலை என்பது ரொம்ப முக்கியம். அந்த வேலையில எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் இருக்கு, பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு, ஸ்ட்ரகிள் இருக்கு. இந்த போட்டியான உலகத்துல எல்லாரும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆகையினால இதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கு நல்ல ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம், இந்த வேலையை பற்றிய பயம், இதெல்லாமே நீங்கி நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா வயதானவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரை உதவி பண்ணுவோம். அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த உதவி சனி பகவானுக்கே நம்ம நேரடியாக செய்த மாதிரி அவர் நமக்கு அருட்கடாட்சம் பண்ணுவார். அப்படிப்பட்ட சனி பகவானையும் புத பகவானையும் வணங்குவோம், போற்றுவோம். நன்றி, வணக்கம்.